நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, கந்த புராணத்துல வரக்கூடிய அந்த விநாயகர் வாழ்த்து இருக்கு இல்லையா, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது விக்னமின்றி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளையார் சுழி என்பதை போட்டு ஆரம்பிக்கக்கூடிய வழக்கம் நமக்கு இருக்கு. அப்படி இல்லைன்னா விநாயகரை வணங்கி விட்டு அந்த ஒரு காரியத்தை நம்ம செய்வோம். இது நம்முடைய ஒரு மரபாவே இருக்கு இல்லையா. இப்ப நம்முடைய முன்னோர்கள், அதாவது இந்த விநாயகருடைய உருவ வழிபாடு வர்றதுக்கு முன்னாடி முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள் ஒளி இருக்கு இல்லையா, அந்த அகத்தே இருக்கக்கூடிய ஜோதியை விநாயகனாக, அதாவது எப்படின்னா அகர உகர மகரமை, இது மூன்றுமே இணைந்தா என்ன வரும்? ஓம்காரம் வரும். அப்படி ஓம்கார பிரணவ மூர்த்தியாக கண்டு வழிபட்டு அவர்களுடைய வேலைகளை தொடங்கினாங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா திருக்குறள், திருமுருகாற்றுப்படை, பெரிய புராணம், கம்பராமாயணம், இது எல்லாத்துலயுமே எப்படி ஆரம்பிக்கும் பாருங்க. அகர முதல, அப்படி இல்லைன்னா உலகம் உவப்ப, உலகெல்லாம் உணர்ந்து, உலகம் யாவையும். இப்போ அகர உகரத்துல தான் எல்லாமே ஆரம்பிக்குது. இப்போ இந்த செய்யுள பார்க்கலாம். திகட சக்கரம் செம்முகம் ஐந்துலான், சகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணியாவுரை, விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். இதை கச்சியப்பர் என்ன பண்றாரு, அரங்கேற்றம் பண்றாரு. அப்போ முதலடியில வரக்கூடிய அந்த திகட சக்கரை அதை என்ன பண்றாருன்னா திகழ் தச கர அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பொருள் சொல்ல பாக்குறாராம். உடனே அங்க இருக்கக்கூடிய புலவர்கள் சும்மா இருப்பாங்களா? அது எப்படி வரும், திகழ் தச அப்படிங்கிறத திகடசன் நீங்க எப்படி சொல்லுவீங்க, இதுக்கு இலக்கண விதி எங்க இருக்கு, ஆதாரம் இல்லையேன்னு சொல்றாங்களாம். இதுக்கு கச்சியப்பர் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது என் கந்தன் தந்த அருள்வாக்கு, அதனால இது உண்மைதான், இதுக்கு கண்டிப்பா ஆதாரம் இருக்கும், அவனே அருள் செய்வான், நாளைக்குள்ள அருள் செய்வான்னு சொல்லிட்டு அந்த ஒரு அரங்கேற்றத்தை நிறுத்திட்டாராம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அன்னைக்கு ராத்திரி கந்தன் கனவுல தோன்றி வீரசோழியம் அப்படிங்கிற இலக்கண நூல்ல இந்த ஒரு இடத்துல இதுக்கான விளக்கம் இருக்குன்னு சொல்லி, நாளை ஒருவன் அதை கொண்டு வந்து கொடுப்பான், அதை காட்டி தெளிவு செய்க அப்படின்னு சொல்லி அவர் மறைஞ்சிட்டாராம். கனவுல சொன்னது போலயே அடுத்த நாள் வீரசோழியத்தை கொண்டு வந்து ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த இலக்கண விதி எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாராம். உடனே அங்க இருக்கவங்க எல்லாருமே கச்சியப்பர்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. இதுக்கு கச்சியப்பர் சொல்றாராம், இதுல மன்னிக்க எதுவும் கிடையாது, ஏன்னா இந்த ஐயம் ஏற்பட்டதுனால்தான் ஐயனோட காட்சி எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லி அவருக்கு ஒரே ஆனந்த கண்ணீரா போச்சு. ஸோ இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, விக்னமூர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல விக்னத்தை உண்டு பண்ணுவார், பின்னர் அதை போக்குவார். முதலில் விக்னத்தை உண்டு பண்ணி பின் அதை போக்கி நமக்கு இன்பத்தை கொடுப்பார் விநாயகர். இப்ப நம்ம இந்த செய்யுளுக்கான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. இதோட கடைசி அடியில பாத்தீங்கன்னா விகட சக்கரன் அப்படின்னு இருக்கும். முதல்ல விகட சக்கரன்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது திரிபுர தகனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அதுல பாத்தீங்கன்னா 10 கரங்கள் 5 திருமுகங்கள் கொண்ட சதாசிவன் அந்த திரிபுர தகனம் என்பதை செய்ய முற்படும் பொழுது அவருக்காக ஒரு தேர் அப்படிங்கிறது செய்யப்பட்டது. அந்த தேருக்கு 2 சக்கரம் இருக்கு பாத்தீங்களா. அதுல ஒரு சக்கரம் என்ன அப்படின்னா சூரியன். விநாயகர் பாத்தீங்கன்னா அவரோட இடையில ஒரு பெல்ட் ஒன்று கட்டியிருப்பாரு. என்னப்பா பெல்ட்னு சொல்ற அப்படிங்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, பாம்பு தான். அந்த பாம்போடைய தலையில ஒரு நாகரத்தினம் இருக்குமா. அந்த நாகரத்தினம் வேற ஒன்றும் கிடையாது, இந்த சூரியனாகிய சக்கரம் தான். இதை எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே இவருடைய பேராற்றலை குறிப்பதற்காக சொல்லப்படுறது. அதாவது திரிபுர தகனம் செய்ய போகும்பொழுது சதாசிவனை தாங்கிய இரண்டு சக்கரங்களில் ஒரு சக்கரமாகிய அந்த சூரியன், அப்படிப்பட்ட சூரியனை தன்னுடைய இடையில கட்டி இருக்கக்கூடிய அந்த பாம்பின் தலையில இருக்கக்கூடிய ஒரு சிறிய நாகரத்தின கல்லுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னா இவருடைய பேராற்றல் எப்படி இருக்கும்? இந்த பேராற்றல் படைத்த விநாயகர் இன்னொரு சம்பவம் என்ன பண்ணாரு? விஷ்ணுவோடைய சக்கரத்தையும் தங்கிட்ட வச்சிருந்தாரு. அந்த விஷ்ணுவோடைய சக்கரத்தை யார் வாங்கினாங்க? அதுக்கப்புறம் விஸ்வசேனர். அவர் வந்து விகட கூத்தாடி கழித்த பின்னர் அந்த சக்கரத்தை இவர் வந்து கொடுத்து உதவினார். அதனாலதான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விகட சக்கரன் அப்படின்ற ஒரு பெயர். இப்போ நம்ம இந்த தத்துவ விளக்கத்தை மட்டும் பார்த்துடலாம். விநாயகன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து நமக்கு சிறனோடுல இருக்கக்கூடிய அந்த அருள் ஒளி தான். சக்கரம் அப்படின்னா ஒளியை குறிக்கும், ஜோதியை குறிக்கும். சூரியன் அப்படிங்கிற ஒரு பொருளையும் குறிக்கும். இப்ப கடம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து சரீரத்தை அல்லது இந்த தேகத்தை குறிக்கும். இப்ப வி அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, ஏன்னா விகட சக்கரம் இல்லையா, வி அப்படிங்கிறது அருள் அல்லது கருணையை குறிக்கும். அப்போ விகட சக்கரம் அப்படின்னா நம்முடைய அருள் ஒளியை குறிப்பது தான். இந்த அருள் ஒளி அப்படிங்கிறது எப்படி திகழுது அப்படிங்கிறது தான் மற்ற மூன்று அடிகளுமே விளக்குது. கடவுள் எங்கும் அருள்மயமாயிருந்து ஆள்கின்றார். இந்த உண்மையை சுட்டக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாயம், அதுல கலந்திருக்கக்கூடிய வாயு சக்தி. இதுதான் சிவமும் அருட்சக்தியும். அப்போ அகர ஆகாசமாகிய சிவம் எட்டாகவும், ஏன்னா அகரம் என்பது 8 என்ற எண்ணை குறிக்கும் இல்லையா, அகர ஆகாசமாகிய சிவம் எட்டாகவும், உகர வாயு சக்தி அப்படிங்கிற அருள் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாகவும், இந்த இரண்டையும் சேர்த்தீங்கன்னா என்ன வரும்? 10. இந்த 10 அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மாவையும் குறிக்கக்கூடிய ஒன்று. இதற்கான எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா யா. இந்த ஓம் நம சிவாய மந்திரம் இருக்கு இல்லையா, அது நீங்க ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு கீழே மூலாதாரத்துல இருந்து ஒவ்வொரு சக்கரத்துக்காக வச்சுட்டு வந்தீங்கன்னா யா அப்படிங்கிறது எங்க முடியும்? உங்களுடைய ஆக்னையில முடியும். ஸோ ஆக்னைக்கு உள்ள இருக்கக்கூடியது என்ன? நம்முடைய ஆன்ம ஒளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறைவன் என்பவர் ஐவண்ண தோற்றம் கொண்டு விளங்குகின்றார். அதாவது இறைவன் என்ன பண்றாரு? ஐந்தொழில் ஆற்றல் என்பதை செய்து கொண்டே இருக்கின்றார். இறைவனுடைய இந்த அருட்சக்தி என்பது அகத்தே இருந்து விரிந்து ஐந்து வண்ணமாக பஞ்சபூதமாக விரிந்து எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றது. எப்படி பார்த்தாலும் 5 தான். ஸோ 10ஆக இருக்கக்கூடிய அந்த கடவுளின் உண்மை என்பது 5 வண்ண தோற்றங்களை கொண்டு இருக்கின்றது. இதை குறிக்கிறதுக்கு தான் கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசகரமும் 5 முகமும் கொண்டு திகழ்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய கடவுள் சகடமாகிய இந்த தேகத்தை நமக்கு ஆக்கி கொடுத்தார். இதுல ஆகாச நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஆகிய தேக பிரமாணம், அதாவது எஞ்சான் உடலை குறிப்பது ஆகாச நிலை. அதுக்கப்புறமா வாயு அப்படிங்கிறது இரண்டை குறிப்பது இல்லையா. ஸோ 2 நாசி துவாரங்கள் வழியாக ஓடக்கூடிய உயிர்காற்று. இந்த உயிர் சக்தி அப்படிங்கிறது சூரியன் அம்சமாக இருக்கின்றது. அதனால இதை என்ன சொல்லுவாங்க, இந்த தேகம் எனும் தேருக்கு இது ஒரு சக்கரமாக இருக்கின்றது. நம்முடைய இந்த உயிர் உணர்வு இருக்கு பாருங்க, இது வந்து அந்த மெய்யறிவு நிலை அப்படிங்கிறத அடையும் பொழுது குண்டலினி பாம்பு சக்தியின் ஒளியாக மிளர்கின்றது. இந்த மேல் நிலையில தான் அருள் ஒளி வண்ணமாக இருக்கக்கூடிய அந்த விநாயகனின் உண்மை என்பது விளங்குகின்றது.
இதை போற்றி பணிந்து நின்றால் உண்மை எல்லாமே நமக்கு விளங்கும், நல்ல அனுபவமும் உண்டாகும். இந்த இடத்துல தக்கன் யாகம் செய்தார் பார்த்தீங்களா, அதை பத்தியும் ஒரு சின்ன விஷயம் பார்ப்போம். இப்ப தக்கன் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனும் அகங்காரத்தை குறிப்பது தான் தக்கன். அப்ப தக்கன் யாகம் செய்தது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் எனது அப்படின்ற மமகார செயல், அதை குறிப்பதுதான் தக்கன் யாகம். ஸோ இதை ஒழிக்கணும் இல்லையா, இந்த ஒரு அகங்காரத்தை ஒழிக்கணும். அதுக்காக சிவனுடைய அம்சமாகிய வீரபத்ரன் என்ன சொல்லுவாங்கன்னா மரக்கருணைன்னு சொல்லுவாங்க. அந்த மரக்கருணை சக்தியினால் தக்கன் தலை இழந்து செயலிழந்து போனான். அதுக்கப்புறமா தக்கன் தலையை இழந்ததுக்கு அப்புறமா ஆட்டு தலையை பெற்றான். இந்த இடத்துல ஆட்டு தலைன்னு சொன்னோன்னே ஆடை குறிக்கிறது கிடையாதுங்க. அதாவது அகங்காரம் அப்படிங்கிற தற்போதம் ஒழிந்த பிறகு கடவுளுடைய அந்த அருள் நடனமாகிய ஆட்டத்தை அனுபவித்தான். அதுதான் அங்க சொல்ல வந்தாங்க. இங்கித மாலையில இதை சார்ந்த ஒரு பாடலுமே இருக்கு. ஆட்டு தலைவர் நீர் ஊற்றி அழகீர் அதனால் சிறுவிதிக்கோர் ஆட்டுத்தலை தந்தீர் என்றேன். இது இங்கித மாலையில வரக்கூடிய ஒரு பாடல். அகங்காரம் என்பது ஒழியும் பொழுது அருள் உண்மை என்பது அனுபவிக்கப்படும். இதுதான் தக்கன் யாகத்தோடைய கருத்து. இதுக்கு முன்னாடி அந்த செய்யுள படிக்கும்பொழுது நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம் இல்லையா, விகட கூத்தாடி விஷ்ணுவின் சக்கரத்தை விஸ்வசேனர் பெற்றார் அப்படின்னு. அதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போமா? இறைவனுடைய அந்த திரு அருள் செயலால் நமக்கு இந்த மனித தேகம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த அருட்சக்தின்னு சொல்லக்கூடிய திருமால் சக்கரம், அப்ப திருமாலுடைய சக்கரம் எதை குறிக்கும்? அருட்சக்தியை குறிக்கும். அந்த அருட்சக்தியாகிய திருமால் சக்கரம் நமக்கு கிடைக்க பெறவில்லை. அது எங்க இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகனினும் அந்த உள்வளர் அருள் ஒளி அதை எடுத்து வைத்து கொண்டதாம். ஸோ நம்ம என்ன பண்றோம், அறவாழ்வு என்பதை வாழ்ந்து அந்த அருளை பெறுவதுதான் விகட கூத்தாடியதாம். விநாயகர் வாழ்த்து இதோட முடியுதுங்க. இப்போ நம்ம இன்னொரு டாபிக் எடுத்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனை பற்றி. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சாளர்கள், அருளாளர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார். அவருடைய புத்தகம் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை பற்றி போட்டிருந்தது. நமக்கு தெரியாத விஷயமெல்லாம் இல்லை, எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமா இருந்தது. சரி, உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வழிபட்டோருக்கு எளிதில் கருணை புரியும் தெய்வம் யாரு? முருகன். இந்த கலியுகத்துல விளையக்கூடிய அந்த வன்மையான பாவங்களை போக்க வல்லது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகவேலின் புகழ் ஒன்றே. அதுதான் இந்த ஒரு வரி சொல்லுது. குழந்தைகள் கிட்ட ஒரு தன்மை இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருள் அப்படிங்கிறது இருந்தா கூட யாராவது கேட்டாங்கன்னா எடுத்து கொடுத்துரும். அதே போல என்றும் இளமையோடு இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன். தன்னை விரும்பி வழிபடும் அடியார்களின் துன்பங்களை நீக்கி இன்பங்களை அருளுவான். இந்த ஓம்கார பிரணவம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அகர உகர மகரம் அப்படிங்கிறது ஆக்கல், காத்தல், அழித்தல், இது மூன்றையுமே வந்து குறிக்கக்கூடியது. அதாவது அகரம் அப்படிங்கிறது ஆக்கலை குறிக்கும், உகரம் என்பது காத்தலை குறிக்கும், மகரமை என்பது ஒடுக்குதல், அதாவது அழித்தலை குறிக்கும். இந்த மூன்றுல வந்து பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கக்கூடிய உகரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து காத்தல், ரட்சித்தல். ஸோ இந்த உகரமே சிறந்தது அப்படின்னு வாரியார் சொல்றாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. காரணம் என்னன்னா, கடவுள்கிட்ட போய் நம்ம வேண்டும் பொழுது என்ன வேண்டுறோம்? கடவுளே என்னை நீ உருவாக்கு அப்படின்னு நம்ம வேண்டது கிடையாது. கடவுள் நம்ம கேட்டா உருவாக்குனார் இல்ல இல்லையா? கடவுளே என்னை நீ அழித்திடு அப்படிங்கிறத நம்ம கேட்கறது கிடையாது. என்ன கேட்கிறோம்? கடவுளே என்னை நீ ரட்சித்திடு, கடவுளே என்னை நீ காத்திடு அப்படின்னு தானே கேட்கிறோம். என்னை ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? இதை தான் வடமொழியில பாஹிமாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அதே கருத்தை கிருபானந்த வாரியாரும் இங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படிங்கிறத படிக்கிறேன். அதனால்தான் உலகங்களையும் திருத்தொண்டர்களையும் ரட்சிக்கின்ற நூலாகிய பெரிய புராணத்தின் தொடக்கத்தில் உலகெல்லாம் என்று தொடங்குகின்றது. கம்ப நாடாரும் உலகம் யாவையும் என்று தொடங்குகின்றார். நக்கீரரும் உலகம் உவப்ப என்று ஆரம்பிக்கின்றார். இதனால் உகரம் எழுத்தினை முக்கியமுடையது என்பது நன்கு புலனாகின்றது. நம்ம எங்க போய் எந்த டாபிக் அப்படிங்கறத எடுத்தாலுமே பாருங்க, அகர உகர மகரமை இது மூன்றுமே இல்லாம அந்த டாபிக் முடியவே மாட்டேங்குது. ஆன்மாக்களுக்கு மொத்தம் மூன்று நிலைகள் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேவலம், இரண்டாவது பெத்தம், மூன்றாவது முத்தம். அதாவது இருளும் அறியாமையும் துன்பமும் சேர்ந்த நிலையில் ஆன்மாக்கள் கிடந்தன. இது வந்து முதல் நிலையாகிய கேவல நிலை. அதுக்கப்புறமா இருளும் ஒளியும் துன்பமும் இன்பமும் அறிவும் அறியாமையும் இப்படி வாழ்கின்ற நிலை வந்து பெத்த திசை. அதுக்கப்புறமா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இன்பமே அறிவே ஒளியாய் நின்ற நிலையில் ஆன்மா இன்புறும் நிலை முத்த திசை. எனவே ஆன்மாக்களுக்கு மூன்று நிலைகள். நம்முடைய தமிழ் இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா பகுதி விகுதின்னு வரும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸ்கூல்ல இலக்கணத்துல கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. இங்க படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வருது. அப்போ முருகன் அப்படிங்கிறதுல முருகு அப்படிங்கிறது பகுதி, அன் அப்படிங்கிறது ஆண் பாலை சொல்லக்கூடிய ஒருமை விகுதி. இந்த முருகு அப்படிங்கிறத நீங்க பிரிச்சிங்க வச்சுக்கோங்களேன். மூ எப்படி பிரிப்பீங்க? இம் கூட்டல் ஊ அப்படின்னு பிரிப்போம். ரூ அப்படிங்கிறது ஈர் கூட்டல் ஊ, அதே மாதிரி கூ அப்படிங்கிறது இக் கூட்டல் ஊ. இதுல என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத இந்நேரத்துக்கு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. மூன்று உகரங்கள் வருகின்றது. ஏன்னா உகரத்தை பத்தி தான் பேசிட்டு வராரு இல்லையா? ஸோ இதன் மூலமா என்ன சொல்றாருன்னா, இந்த மூன்று திசைகள் பார்த்தோம் இல்லையா ஆன்மாக்களுக்கு, கேவல திசை, பெத்த திசை, முத்த திசை. இந்த மூன்றிலுமே காக்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் முருகன். அதனால முருகன் அப்படிங்கிற சொல் வந்து மிகவும் சிறப்புடையது. அது வந்து வழி வழியாக வந்த மகா வாக்கியம் அப்படின்னு சொல்றாரு. நக்கீரர் என்ன சொல்றாரு பாருங்க, அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருகு அப்படின்னு சொல்றாரு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல் உலகு, கீழ் உலகு ஆகிய ஆறு திசைகளிலும் இருக்கின்ற அந்த ஆன்மாக்களை உய்விக்க அந்த ஆறு திசைகளையும் பார்த்தருளும் ஆறுமுகனுடைய உருவம் கொண்டு அந்த பரமபதி விளங்குகின்றார். எப்படி சொல்றார் பாருங்க, முருகன் வேறு பரமபதி வேறுன்னு சொல்லல, அந்த பரமபதி ஆறுமுகனுடைய உருவம் கொண்டு விளங்குகின்றார். அவர் எப்படி விளங்குறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினைகளை களையும் வேலையும் பயங்களை அகற்றும் மயிலையும் உடையவனாக விளங்குகின்றார். பொதுவா இறைவனை பத்தி பேசும்பொழுது நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சச்சிதானந்தம். சத்து சித்து ஆனந்தமாக கடவுள் இருக்கின்றார். அதை இங்க எப்படி சொல்றாரு பாருங்க. சிவம் என்பது சத்து, உமை என்பது சித்து, முருகன் என்பது ஆனந்தம். இதுதான் சோமஸ்கந்த மூர்த்தம். அதாவது விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபுத்திரர் தான். ஆனாலும் சிவனுக்கும் உமைக்கும் இடையில் விநாயகர் மூர்த்தி அமையவில்லை, முருகர் உருவமே அமைந்துள்ளது. இதனால் முருகன் ஆனந்த வடிவம் என்பதும் அந்த பரம்பொருளை வழிபட்டோர் ஆனந்தம் பெறுவர் என்பதும் உறுதியாகின்றது. உயிர்கள் எல்லாமே விரும்பக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தம் ஒன்றை தான். யாருமே வந்து எனக்கு கஷ்டத்தை கொடு இறைவான்னு கேட்கறது கிடையாது. எனக்கு ஆனந்தத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு அப்படின்னு தானே கேட்கிறோம். அப்போ உயிர்கள் எல்லாம் விரும்புவது ஆனந்தம் ஒன்றை மட்டுமே. அந்த ஆனந்தத்தை அருளக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா முருகமூர்த்தி ஒன்றே. சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதுல ஆனந்தாய நம அப்படிங்கிற ஒரு நாமமும் வருதான். குழந்தைகளால் வரக்கூடிய இன்பம் சுதானந்தம் அப்படின்னும், முருகனால் வரக்கூடிய இன்பம் சதானந்தம் அப்படின்னும் சொல்றாரு. இங்க அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடே நாளும் கழிப்ப பதமருள்வாயே. ஆனந்தம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி கிடைக்கும்? ஞானத்தால் கிடைக்கும். அப்போ முருகன் என்பவர் ஞான ஒளிமயமானவர். எனவே ஞானத்தை விரும்புவோர், ஒளியை விரும்புவோர், ஆனந்தத்தை விரும்புவோர் இவங்க எல்லாருமே முருகப்பெருமானை வழிபட வேண்டும். முருகப்பெருமான் கலியில் கண் கண்ட தெய்வம், கலியுக வரதன். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த ஒரு பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா சொல்லுங்க. வரப்போகிற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வேறு வேறு அருளாளர்களுடைய தலைப்புகள் எல்லாமே எடுத்து நம்ம பேசுவோம். சரிங்களா? So thank you so much for வாட்சிங். Take care. Bye.